T N Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். ஒரு பக்கம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ட்டு தமிழ்நாடு முழுக்க தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்தை நிறைவு செஞ்சிட்டார். ஒரு நூற்றி ஐம்பது சட்டமன்ற தொகுதியில் பார்த்துட்டார். ஏறத்தாழ ஒரு கோடி மக்களை சந்திச்சிட்டார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இன்னொரு பக்கம் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி அமைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போகிறோம்னு சொல்லிட்டார். கூட்டணி முடியாயிடுச்சு, தேர்தல் பிரச்சாரம் புறப்பட்டாச்சு. கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்து நாம் என்னெல்லாம் செய்வோம் அப்படின்ற மாதிரியான தேர்தல் வாக்குறுதிகளை மேடைதோறும் பிரச்சாரங்களில் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு வர்றார். இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட தேர்தலுக்கான காலம் கனிந்து வரக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய திட்டங்கள் வியூகங்கள்லாம் இருக்குது. இந்த சூழ்நிலையில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அதிமுக எம்எல்ஏ, அதிமுக மூத்த நிர்வாகி, பல்வேறு கட்சி பொறுப்புகள் இருந்தவர், பல்வேறு அமைச்சர் பொறுப்பில் இருந்த கே ஏ செங்கோட்டையன் இன்று ப்ரெஸ் மீட் பண்ணி பேசிய விஷயங்கள் இன்றைய தினம் நாம் வீடியோவில் பார்க்கலாம். கடந்த சில மாதங்களாகவே செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையிலான அந்த நட்பு என்பது ஒரு உரசலாகவே ஒரு பிணக்காகவே இருந்துட்டு இருந்தது. பொது வெளியில் அவங்க பேசும்போதுலேருந்து ஆரம்பித்து பல்வேறு விஷயங்கள் நமக்கு தெரியும். குறிப்பாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா வரும்போது அதை புறக்கணிக்கிறாரு செங்கோட்டையன். கேட்டால் எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இல்லைன்னு சொன்னார். அடுத்த கட்டமாக ரெண்டு பேரும் தனித்தனியாக டெல்லி பயணம் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைமை சந்திக்கிறது ஒரு வழக்கமாக வச்சுருந்தாங்க. ஒரு உரையில் ஒரு கட்சி தான் இருக்க முடியும் அப்படின்ற அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி இதை ரசிக்கலை. இந்த சூழ்நிலையில தான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசியிருக்கார் கே எஸ் செங்கோட்டையன். அவருடைய பேச்சு ஒரு முப்பது நிமிடங்கள் இருந்தாலும் அதோடைய சாராம்சம் என்னன்னா, அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்கள் அல்லது வெளியேற்றப்பட்டவர்கள் இவர்களை மீண்டும் ஒருங்கிணைக்கணும், கட்சிக்குள்ளே சேர்த்துக்கணும், மறப்போம் மன்னிப்போம் இணைச்சிக்கணும், கட்சியை ஒருங்கிணைக்கணும். இதற்கு விதிக்கப்பட்ட காலக்கெடு பத்து நாட்கள். அப்படி இல்லைன்னா இந்த பத்து நாளுக்கு பிறகு இதே கருத்துடைய ஒத்த சிந்தனையுடைய நபர்கள் அதிமுகவில் இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேரையும் ஒருங்கிணைச்சு அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கான வேலைகளை நாம் செய்வோம் அப்படின்றது செங்கோட்டையன் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. இதில் இரண்டு விஷயங்கள். ஒன்று, வெளிப்படையாக யாருடைய பெயரையும் கே செங்கோட்டையன் குறிப்பிடலை. அதாவது எம்ஜிஆர் காலத்தில் வந்துட்டு எம்ஜிஆருக்கு எதிராக பேசிய எஸ்டிஎஸ் பேரை சொல்ல தெரிந்த கே செங்கோட்டையனுக்கு, புரட்சி தலைவி காலகட்டத்தில் காளிமுத்தோட பேரை குறிப்பிட தெரிஞ்ச செங்கோட்டையனுக்கு இப்பொழுது யார் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள், யார் கட்சிக்குள்ளே வரணுன்றது பொது வெளியில் வந்துட்ட பிறகும் அவர் பேசாமல் இருந்து சொல்லாமல் இருந்த காரணம் என்ன? ஓபிஎஸ்ஆ, டிடிவி தினகரனா, சசிகலாவா, இன்னும் யார் யார் அப்படின்ற பேர்களை குறிப்பிட்டிருக்கணும் இல்லையா? வெளிப்படையாக அதை குறிப்பிடலை. அப்படின்னா ஒரு பூடகமாகவே இதை கொண்டு போகலாமா? நான் அவர்களே சொல்லலை, நான் சொன்னது வேற ஒருத்தங்களை அப்படின்ற மாதிரி பத்து நாட்கள் கழித்து ஒரு பேசுவாரா அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனைகளும் வரதா செய்யுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப ஒரு அனுகூலமான அவர் ஜெயிச்சா இவர் தானே முதலமைச்சராக போகிறாரு, அதுக்காக தான் இவங்கெல்லாம் பாடுபடுறாங்கிற மாதிரி தோற்றம் ஏற்படலாம். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் என்ற பதவிக்கும் வெற்றி பெற்றால் முதலமைச்சர் என்ற நாற்காலிக்கும் சுற்றி இருக்கக்கூடிய சில முக்கியமான நபர்களே குடிபறித்தாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தினால தான் அவர்களை மெல்ல மெல்ல வெளியேற்றினார் எடப்பாடி பழனிசாமி. கண்டிப்பாக சசிகலாவுடைய தயவால தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் நாற்காலிக்கு வர்றார். ஆனால் நீங்கள் டம்மியாக இருக்கணும், இல்லாட்டி இன்னார் இன்னார் தான் செயல்படுவாங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் விரும்பலை. இந்த நாற்காலிக்கு உண்டான மரியாதை நான் இருக்கணுன்ற மாதிரி நினைக்கிறாரு. அதனால் அவர் செயல்படுறாரு. அதனால் பிணக்கு ஏற்படுது. முதல்ல சசிகலா, அதன் பிறகு கட்சியில் இணைக்கிறது குறித்து டிடிவி தினகரன், அவர் நீங்கள் தனி கட்சி கண்டிட்டீங்க, நீங்கள் அப்படியே போங்கன்ற மாதிரி அவர் ஓபிஎஸ் உள்ளே இருந்துக்கிட்டு வேறு சில வேலைகள்லாம் செய்த மாதிரி கிட்டத்தட்ட பாஜக கூட ரொம்ப நெருக்கம் பாரா பாராட்டினது. அதே போல் பொதுச் செயலாளர் பதவிக்கு இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருக்கக்கூடிய அந்த கையெழுத்து போடக்கூடிய விஷயங்கள்லாம் பெரிய பிணக்கு ஏற்படு, அவர் வெளியேற்றப்படுறார். ஒரு வகையில் இப்படி எதிர்த்து கொள்ளக்கூடிய வெளியேற்றது ஒரு சர்வாதிகார தன்மை என்றாலும் கூட ஒரு ஜனாதிபதி கட்சியை கொண்டு போகிறதுக்கு இப்படி எல்லாரும் ஒருத்தர் பேசிகிட்டே இருப்பாங்க, அப்போது இதுக்கு எப்போதுதான் முடிவுன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? இதுதான் எடப்பாடி பழனிசாமி பண்ணியிருக்காரு. சரி, இப்போ செங்கோட்டையன் சொல்லிட்டார். இப்போ இபிஎஸ் முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்ன? செங்கோட்டையனுக்கு ஒரு பதில் தந்துட்டாரு. அப்போ கே ஏ செங்கோட்டையனுடைய குரலுக்கு மிரட்டலுக்கு அடிபணிஞ்சிட்டாரு, பயந்துட்டாரு எடப்பாடி பழனிசாமின்ற மாதிரி வந்துடும்ல. இந்த பத்து நாள் கெடுவை கொடுக்காமே அவர் இருந்திருக்கலாம் செங்கோட்டையன், இருந்தாலும் அவர் கொடுத்துட்டாரு. அரசியலில் இத்தனை ஆண்டு காலம் பழந்தனு கொட்டை போட்ட செங்கோட்டையனுக்கு எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப டஃப்பான ஒரு ஹேண்ட் அவர் ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் சரியாக வராதுன்னு தெரிஞ்சும் கூட அவர் அந்த மெத்தடை சூஸ் பண்ணிட்டாருன்னு தோணுது. ஏன்னா பத்து நாள் கெடு விதிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, பதினோராம் நாள் வந்துட்டு நீங்கள் என்ன முடிவு எடுக்க போறீங்கன்னு செங்கோட்டையனுக்கு நெருக்கடி, பத்து நாள் வரைக்கும் இபிஎஸ்க்கு நெருக்கடி. அதுக்கு பதிலாக ஒன்றிணைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு எண்ணமாக இருந்தால் அதற்கு தக்கவாறு நீங்கள் காய நகர்த்திருக்கணும். பேரில் குறிப்பிட்டு இவர்களை சேர்த்து கொண்டதனால் எவ்வளோ லாபம். உதாரணத்துக்கு டெல்டா ரீஜனோ ச சதன் ரீஜனோ அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவாக இருக்குது. திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா சட்ட கடந்த தேர்தலில் நான்காம் இடத்தை நோக்கி நம்ம தள்ளப்பட இருந்தோம். அப்படி இருக்கிற சமயத்தில் அங்கே இருக்க தொண்டரில் எவ்வளோ மனக்குமுறலோடு இருப்பான். அதனால் நீங்கள் வந்துட்டு இந்த முக்குலத்தோர் வாக்கு வங்கியை சமன்படுத்துறதுக்கு இவங்க அத்தனை பேரும் இணைச்சிக்கிறது தான் சரியாக இருக்குன்ற மாதிரியான ஒரு தேர்தல் கணக்காகவே இதை கொண்டு போயிருக்கலாம். ஆனால் இரண்டு தனிநபர் ஆளுமைகளோட மோதலாக மாறும் மாதிரி இந்த வார்த்தைகளும் ப்ரெஸ் மீட்டும் அமைஞ்சு போச்சுன்றது தான் துரதிருஷ்டம். தமிழ்நாட்டில் இருவரும் திராவிட கட்சிகள் தான் ஆட்சியில் இருக்கணும். ஒன்று எதிர்கட்சியாகவோ இல்லை ஆளுங்கட்சியாகவோ. வேறு ஏற வேறு யாருக்காவது இந்த வாய்ப்பு வந்ததுன்னா அந்த இடம் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தையே மாற்றம்ன்றது தான் உண்மை. இந்த சூழ்நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தின் விஜயோடைய வருகையை நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாம் தேதி கட்சி ஆரம்பிக்கிறாரு. இப்போ கட்சி ஆரம்பித்து ஒன்றரை ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. முதல் மாநாட்டில் தந்தை பெரியார் அம்பேத்கரை குறிப்பிட்டவர் இரண்டாவது மாநாட்டில் நேரடியாக எம்ஜிஆரை குறிப்பிட்டார். வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, என்னுடைய எம்ஜிஆர் யார் தெரியுமான்ட்டு கிட்டத்தட்ட ஒரு அதிமுகக்குள்ள ஒரு கேட்டார்ந்த வால் மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஒரு சலசலப்பான சஞ்சலமிக்க ஒரு தொண்டர்களை தன்பால் ஈர்ப்பதற்கு ஒரு பெரிய தூண்டிலே போட்டிருக்கார். அப்போ இப்பவும் அதிமுக சுதாரிச்சிக்கலன்னா எப்படி அப்படின்றது செங்கோட்டையன் தரப்புக்கான ஒரு வாதமாக இருக்குது. ஆனால் அதை அப்படி தான் கொண்டு போயிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விஜய்ன்ற ஒரு இளம் கட்சி தலைவர் வரல. ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் விஜயகாந்த் ஆரம்பிக்கிறார். ரெண்டாயிரத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் எட்டு சதவீத வாக்கு வாங்கி ஒரு நாட்டை திரும்பி பார்க்க வைக்கிறார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவர் வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார். ஏன்னா அவருக்கு பின்னாடி சரியோ தப்போ கொள்கை இருக்கோ இல்லையோ லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரள்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு குறிப்பிட்டாருன்னா அதே மாதிரியான மாற்றத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொண்டு வர நம்பிக்கையோட வரும்போது பல லட்சம் பேர் திரளுவாங்க. அந்த லட்சம் பேர் யார்? எல்லா கட்சியில இருந்த இதுக்கு முன்னாடி இருந்து சில சில இளைஞர்கள் தான். குறிப்பாக அதிமுக பக்கம் இருக்கக்கூடிய இந்த தலைமை சண்டை கடந்த சில வருடங்களாகவே நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்போ இவங்கெல்லாம் ஒருவேளை மனம் வெறுத்து விஜய் பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருந்ததுன்னா அது எப்பேற்பட்ட பின்னடைவாக அமையும். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய சினாரியோ. இதை புரிஞ்சுக்கிட்டு அதிமுக வாக்கு வங்கியை வேட்டையாடுறதுக்காக வரக்கூடிய பல்வேறு கட்சிகளிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கொள்ள இரட்டையிலை மீண்டும் ஆட்சியில் அமர ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்ற மாதிரியான ஒரு குரலோட செங்கோட்டையனோ இல்லை இன்ன பிற அதே ஒத்த சிந்தனையுடைய தலைவர்களோ போய் பேசியிருந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட கதை வேறா இருந்திருக்கும். அதற்கு பதிலாக ஒன்று நீங்கள் தலைமையாக இருக்கணும், இல்லாட்டி நாங்கள் தலைமைன்ற மாதிரியான அந்த துணி தான் வந்துட்டு சசிகலா இன்னைக்கு சொல்லுது, டிடிவி தினகரன் இன்னைக்கு சொல்லுது, ஓபிஎஸ் இன்னைக்கு சொல்லுது. இப்பொழுது அந்த வரிசையில் செங்கோட்டையன் நிற்கிறார். கிட்டத்தட்ட ஒரு கட்சியோட பைலாப்படி ஒரு மேலே ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழுவும் எடுக்கலாம், அந்த மாதிரியான ஒரு சில பேச்செல்லாம் தான் இருக்குது. ஆனாலும் கூட இதை இன்னும் பக்குவத்தோட அதிமுக தலைமை எடப்பாடி பழனிசாமி கையாள்வார், கையாளணும் அப்படின்றது அதிமுக தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக ஒரு ஆசிட் டெஸ்ட். செங்கோட்டையனை குறிப்பிட்டது போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, நடுவில் உள்ளாட்சி தேர்தல், சில இடைத்தேர்தல் எல்லாத்துலையும் தோல்வின்றப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவனுக்கு ஒரு மாரல் பூஸ்ட் தேவைப்படுது அதிமுக தொண்டனுக்கு, நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்போ அது ஜெயிக்கிறதுக்கு டெல்டாவிலையோ இல்லை சதன் பார்ட்லேயோ தென்பகுதியிலையோ உங்களுக்கு வாக்கு வங்கியை கட்டி அமைக்கிறதுக்கு முக்குலத்தோர் வாக்குகள் அவசியன்றப்போ இவர்களெல்லாம் கொண்டு வந்தால் ஒரு வேளை கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை, ஒரு ஒரு நம்பிக்கை தானே, இப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. இதை அதிமுக தலைமை, தற்போதைய அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சாரத்திற்கிடையே மூத்த நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பத்து நாள் கெடு கெடுன்றதை பத்து நாள் ஒரு கலந்தாலோசனை கூட்டமாக மாற்றி அதிமுக ஒரு நல்ல முடிவை அவர் எடுப்பார், இல்லைன்னா செங்கோட்டையனுக்கு சரியான ஒரு பதிலை கொடுப்பார் அப்படின்ற மாதிரி நம்பலாம். என்ன என்ன மாதிரியான ஒரு அரசியல் திருப்பம் நிகழ காத்திருக்கின்றதை நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து நமது TN TALKS YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.